ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என் லைஃப்பில் மாற்றத்தை கொண்டு வந்த நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து போடுற பட்ஜெட்டை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது ஆகஸ்ட் மாதத்துக்கான பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட் பிளானிங்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்லேயும் ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்குது. நம்ம சேனலில் நிறைய சேவிங்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வீட்டில் எப்படி பட்ஜெட் மாதமானா பிளான் பண்ணுவோம் அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முன்னாடி ஜூலை மந்த்து என்னுடைய மாத பட்ஜெட்டை நான் ஒரு ஒய்ஃபாக செய்யக்கூடிய செலவுகளும் சேமிப்பும் மட்டும்தான் நான் போட்டிருப்பேன். இந்த மாதம் ஆகஸ்ட் மந்த்து என் ஹஸ்பண்ட்கிட்ட அவர் என்னென்ன செலவுகள் பண்ணுறாரு, எப்படி செப்பரேட் பண்ணி அவர் அமௌண்ட்டை வச்சுருக்காரு அப்படின்றத அவர்கிட்ட நான் டீட்டெயிலாக கேட்டு இந்த வீடியோவில் ஒரு ஹஸ்பண்டாக அவர் என்னென்ன செலவுகள் பண்ணுறாரு, ஒய்ஃபாக நான் என்னென்ன செலவுகளும் சேமிப்பும் பண்ணுறோன்னு ஒரே வீடியோவில் நான் அப்லோட் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் நாங்கள் சேர்ந்து தான் பட்ஜெட்டே பிளான் பண்ணுவோம். லாஸ்ட்டு 3 இயர்ஸாக நாங்கள் இது மாதிரி தான் பட்ஜெட் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் எங்களால் கடனும் அடைக்க முடியுது, அதே நேரத்தில் செலவுகள் பண்ண முடியுது, சேமிப்பு பண்ண முடியுது, தேவையில்லாத செலவுகள் வந்தாலும் சமாளிக்க முடியுது. நாங்கள் எப்படி பட்ஜெட் பிளான் பண்ணுறோம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நாங்கள் ரெண்டு பேருமே தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டோம் பட்ஜெட்டை. என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடியவர், நான் கொஞ்சம் சிக்கனமாக இருப்பேன். அதே நேரத்தில் சேவிங்ஸ்னால் அது கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவேன் நான். அதனால் நான் என்ன பண்ணேன்னா லாஸ்ட்டு 3 இயர்ஸாக என் ஹஸ்பண்டுக்கிட்ட நான் செலவுகளை சிலதை மட்டும் ஒப்படைச்சிருக்கேன், மற்றதெல்லாம் நான் தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்டு என்னென்ன செலவுகள்லாம் அவர் பண்ணுறாரு அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் என்னென்ன செலவுகளும் சேமிப்பும் பண்ணுறேன். இது மாதிரி நீங்கள் வந்து செப்பரேட் பண்ணி பண்ணும் பொழுது உங்களால் ஈஸியாக பணம் சேவ் பண்ண முடியும், தேவையில்லாத செலவுகளை குறைக்க முடியும். நம்ம வீட்டில் சேலரி வந்த உடனே 10% நாங்கள் கடவுளுக்காக எடுத்து வச்சுருவோம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் மீதி செலவுகளெல்லாம் பண்ணுவோம். அவர்கிட்ட என்னென்ன செலவுகளை ஒப்படைச்சிருக்கோன்னா ரெண்ட்டு அவர் தான் பே பண்ணோம் 13,500 ரூபா, இபி 500 ரூபா, கேஸ் 500 ரூபா. 2 மாதத்துக்கு ஒரு தடவைன்றதுனால மாதம் மாதம் 500 ரூபா அவர் எடுத்து வச்சுருவார். மொபைல் ரீசார்ஜு 2000 ரூபா. என் மொபைல் 2, என் ஹஸ்பண்ட் மொபைல் 2, என் வீட்டு சைடு அவர் வீட்டு சைடு யாராவது ரீசார்ஜு பண்ணணும்னு சொன்னாங்கன்னா பண்ணி விடுவோம். ஒய்ஃபையு 1699 ரூபா 3 மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் பே பண்ணுவோம். ஒய்ஃபை எப்போ ரீசார்ஜ் பண்ணோன்னா ஜூன் மந்த்து ரீசார்ஜ் பண்ணோம். ஜூலை ஆகஸ்ட்டு 2 மாதத்துக்கு வந்து இந்த ரீசார்ஜு இருக்காது. இந்த அமௌண்ட் வந்து அப்படியே கையில் வச்சுருப்பார், எதனா எமர்ஜென்சினா அவர் யூஸ் பண்ணுறதுக்காக. என்கிட்ட பணம் இல்லாதப்போ கூட இந்த பணத்தை கொடுப்பாரு. டிவி சப்ஸ்கிரிப்ஷன் 1000 ரூபா.
இப்போ வந்து டிவி கொஞ்சம் ரிப்பேராக இருக்கிறதுனால அது அவர் யூஸ் பண்ணுறதில்ல. அந்த பணத்தையும் அவர் தான் அக்கௌண்ட்டில் வச்சிட்ருப்பார். பெட்ரோல் 1000 ரூபாய், சேல்ரி வந்த உடனே 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் டேங்க்கு ஃபுல்லாக ஃபில் பண்ணுருவார். இங்கேருந்து ஆஃபீஸ் வீட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் அந்த அளவு தான் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் நாங்கள் சர்ச்சுக்கும் வாரம் வாரம் போகிறதுனால இந்த 1000 ரூபாய் பெட்ரோல் ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு வருது. ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் 2000 ரூபாய் அவர் கையில் வச்சுருப்பார். ஆஃபீஸில் வந்து யாருக்காவது ட்ரீட் கொடுக்கணும் அல்லது வந்து யாருக்காவது ஃபங்க்ஷனுக்கு ஷேர் பண்ணணும், வீக்கெண்டில் டின்னர் லஞ்செல்லாம் போகிறாங்கன்னா அதுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக 2000 ரூபாய் அவர் கையில் வச்சுருப்பார். இன்சூரன்ஸ் வந்து அவர் தான் ஹேண்டில் பண்ணுறாரு. ஹெல்த்து, வெஹிக்கிள், லைஃப் 3 இன்சூரன்ஸை வந்து ஆஃபீஸில் போட்டிருக்காரு. எங்களுக்கு அதோடு வந்து எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் ஒரு ஆஃபீஸ்லேயே இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறதுனால இன்சூரன்ஸை நாங்கள் தனியாக போடலை. இந்த செலவுகள் மட்டும்தான் என் ஹஸ்பண்டுக்கு நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சேமிப்பு பண்ண மாட்டார், அதை வந்து ப்ராப்பராக பண்ண மாட்டார். ஒரு மாதம் கட்டுவார், ஒரு மாதம் கட்ட மாட்டார். அப்படின்றதுனால அவருக்கு நான் வந்து இந்த செலவுகள் மட்டும் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு தனியாக இந்த செலவுகளுக்கான பணத்தை அவர் அக்கௌண்ட்லேயே வச்சுக்க சொல்லிவிட்டு மீதி பணத்தை நான் வாங்கி ஹேண்டில் பண்ணுவேன். நான் என்னென்ன செலவுகள் பண்ணுறேன், என்னென்ன சேமிப்புகள் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். எனக்கு கொடுக்குற பணத்தில் நான் என்னென்ன செலவுகள் பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிராசரிக்கு 3500 ரூபாய் ஒதுக்கிடுவேன். வீக்லி எக்ஸ்பென்சஸ்க்கு 3500 ரூபாய். வீக்லி எக்ஸ்பென்சஸ்க்கு வெஜிடபிள், நான்வெஜ்ஜு, அதோடு வந்து ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ ஒதுக்குறேன்னு நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். மில்க் பேஸ்கெட்டு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து கரெக்டாக பட்ஜெட் பண்ணி கிராசரியெல்லாம் வாங்குறீங்க, திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து ரிலேஷன்னா யாருனா வந்துட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க கிராசரிக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நான் எமர்ஜென்சி கேஷ்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாதத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு 400 ரூபாய் எக்ஸ்ட்ரா பாலில் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா இந்த மில்க் பேஸ்கெட்டில் கிராசரி கூட வரும். ஒருவேளை ரிலேஷன் அப்படியெல்லாம் வந்தாங்கன்னா இந்த 400 ரூபாயில் நம்மளுக்கு எதனா தேவைன்னா கிராசரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 400 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டேன். வாட்டர் can 600 ரூபாய் மாதமானா ஒதுக்குறோம். வாரத்துக்கு 3 கேனு. இப்போ மழைன்றதுனால வாரத்துக்கு 2 கேனு தான். 5 வாரம் இருக்கிறதுனால 600 ரூபாய் அந்த மாதத்துக்கு ஆகஸ்ட் மந்த்துக்கு ஒதுக்கியிருக்கேன். வீக்லி எக்ஸ்பென்சஸ் 3500 ரூபாயில் நான் எப்படியெல்லாம் வந்து நான் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். வெஜிடபிளுக்கு வாரமானா 200 ரூபா. 5 வாரத்துக்கு இந்த ஆகஸ்ட் மந்த்து 5 வாரம் இருக்கிறதுனால 5 வாரத்துக்கு 1000 ரூபா. நான்வெஜ்ஜுக்கு 300 ரூபா, 5 வாரம் இருக்கிறதுனால 1500 ரூபா. ஸ்நாக்ஸுக்கு 100 ரூபா, 5 வாரம் இருக்கிறதுனால 500 ரூபா. ஃப்ரூட்ஸுக்கு 100 ரூபா, 5 வாரம் இருக்கிறதுனால 500 ரூபா. ஆக மொத்தம் 3500 ரூபா. இந்த 5 வாரம் எனக்கு வந்து கரெக்டாக போயிடும் ஆகஸ்ட் மந்தில். ஜூலை மந்த்லலாம் பார்த்திங்கன்னா 4 வாரம் தான் இருந்துச்சு. 4 வாரம்னு பார்த்திங்கன்னா 800 ரூபா வரும். இங்கே வந்து 4 வாரம்னா 1200 ரூபா வரும். இது மாதிரி வரும் பொழுது 4 வாரம் நான் எப்போவுமே வீக்லி எக்ஸ்பென்சஸ்க்கு எடுத்து வைக்க மாட்டேன். 5 வாரமாக எடுத்து வைக்கும் பொழுது 4 வாரம் இருக்கிற மாதத்தில் எனக்கு 5வது வார பணம் சேவிங்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த ஆகஸ்ட் மந்தில் கிராசரியில் என்னால் இந்த ஆகஸ்ட் மந்தில் வீக்லி எக்ஸ்பென்சஸில் என்னால் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியாது. 5 வாரத்துக்கு பணம் எடுத்து வச்சா 5 வார பணமும் செலவாயிடும். நெக்ஸ்ட்டு ஸ்கூல் ஃபீஸு மந்த்லி நாங்கள் 5000 எடுத்து வச்சிடுறது. இந்த 5000 ரூபாய் நாங்கள் ஆர்டியாக போடல. ஏன்னா என்னுடைய அக்கௌண்ட்டெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இங்கே பூனேயில் எனக்கு எந்த அக்கௌண்ட்டும் இல்லை. நான் ஆர்டி போட்டேன்னா மே மந்த்து வந்து தான் க்ளோஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்கூல் ஃபீஸ் வந்து மார்ச்லேயே கட்ட சொல்லிவிடுவாங்க, யூனிஃபார்ம் வாங்க சொல்லிவிடுவாங்க. அதனால் இந்த 5000 ரூபாவை நான் சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே 4 மாதம் சேர்த்து வச்சு 20,000 20,000ன்னு கட்டணும். நான் 2 வாட்டி 20 20 40,000 கட்டியாச்சு. இன்னும் ஒரு 20,000 60,000 ரூபாய் ஃபீஸு இன்னும் நான் வந்து அக்டோபர் மந்த்து தான் கட்டணும். அதுக்காக 5000 ரூபாய் நான் எடுத்து வச்சிடுறது. ஆர்டியெல்லாம் போடுறதில்ல, சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே வச்சு 4 மாதத்துக்கு ஒரு தடவை ஃபீஸ் பே பண்ணிக்கிறது. ஹாஸ்பிட்டல் 1000 ரூபாய் நான் எடுத்து வச்சிடுறது. சேவிங்ஸு பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் நான் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் 1500 ரூபாய் போட்டுக்கிட்டு இருக்கேன். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் மாதமான 500 ரூபா போடுறேன் எமர்ஜென்சியாக. ஏன்னா நான் பூனேயில் இருக்கேன், திடீர்னு சென்னை போனேன்னா ட்ரெயினில் போகிறதுக்கு 6000 ரூபாய் ஆகும், வரத்துக்கு ஒரு 6000 ரூபாய் 12,000 ரூபாய் ஆகும். அதனால் வந்து ஒரு 500 ரூபாய் 500 ரூபாய் மாதம் நான் போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். ஆர்டி டிஎம்பி பேங்க்கில் 10,000 ரூபாய் போடுற மாதமானால். குலுக்கல் சீட்டு 2000 ரூபாய் என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஜூன் மந்த்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஜூன் ஜூலை 2 மாதம் முடிஞ்சிச்சு. இந்த மாதம் ஆகஸ்ட்டில் விழுமா என்னான்னு தெரியாது, பார்க்கலாம். இந்த சேமிப்பெல்லாம் தான் நான் பண்ணுற சேமிப்பு. எனக்கு கொடுக்குற பணத்தில் ஒய்ஃபாக நானும் ஹேண்டில் பண்ணுறது இதெல்லாம். கடன்றது பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் இல்லாமல் இருக்காது, ஒரு சின்ன கடனாவது இருக்கும். அது மாதிரி தான் எனக்கு வந்து பெரிய கடன்லாம் முடிஞ்சிருச்சு. மற்றவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடன் முடிஞ்சிச்சு. இந்த கடன்லாம் பார்த்திங்கன்னா என்னுடைய ஜுவல்ஸு, அந்த ஜுவல்ஸை நான் மீட்டுறதுக்காக பே பண்ணுற அமௌண்ட்டு. டிஎம்பி பேங்க்கில் நான் வந்து ஒரு ஜுவல்ஸை வச்சுருக்கேன். சென்ட்ரல் பேங்க்கில் 2 ஜுவல்ஸ் இருந்துச்சு, ஒன்று மீட்டுட்டேன், ஒன்று மட்டும் இருக்குது. அது என்ன நகையை மீட்டினேன், எவ்வளோ மீட்டினேன்னு சொல்லிவிட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். டிஎம்பி பேங்க்கில் நான் நகை வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 1500 ரூபாய் அசல் ப்ளஸ் வட்டி. சென்ட்ரல் பேங்க்லேயும் நான் நகை வச்சுருக்கேன், அதுவும் வந்து 1500 ரூபாய். 1000 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் போச்சுன்னா 400 ரூபாய் அல்லது 500 ரூபாய் அசலில் கட் ஆகிற மாதிரி ரெண்டுத்தையும் நான் வந்து செப்பரேட் பண்ணி மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட்டும் அசலும் நான் கட்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு ஒய்ஃபாக நான் ஹேண்டில் பண்ணக்கூடிய டெப்ட்டு. என் ஹஸ்பண்டு ஒரே ஒரு டெப்ட் வச்சுருக்காரு, மொபைல் இஎம்ஐ. எனக்கு தான் மொபைல் வாங்கி கொடுத்தாரு. அதை வந்து மாதமானா கட்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காரு. பிப்ரவரி வாங்கினார்.
இந்த மாதம் ஜூலையோட முடியுது. மாதம் 2060 ரூபாய். இந்த இஎம்ஐ மட்டும்தான் எங்களுக்கு இப்போ போய்கிட்டு இருக்க இஎம்ஐ. இது மாதிரி தான் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா பட்ஜெட்டை பிளான் பண்ணுறோம். என் ஹஸ்பண்டு செலவு பண்ணுறதுனால சில செலவுகளுக்கு பே பண்ணுறதுக்கு அவருக்கு நான் வந்து ஒதுக்கி விட்டுட்டேன். நான் என்னென்ன செலவுகள் பண்ணுவேன், என்னென்ன சேமிப்பு பண்ணுவேனோ அதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு வந்து தனித்தனியாக பிரிச்சுக்கலாம் பட்ஜெட்டை. சேவிங்ஸ் பண்ணுறவங்க கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்கன்னா ஹஸ்பண்ட் ஃபாலோ பண்ணால் ஹஸ்பண்ட் கிட்ட நம்ம கொடுக்கலாம். ஒய்ஃப் ஃபாலோ பண்ணுவாங்கன்னா ஒய்ஃப் கிட்ட நம்ம சேவிங்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம். இது மாதிரி நம்ம வந்து பட்ஜெட்டை செப்பரேட் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளால் வந்து ஈஸியாக கடனும் அடைக்க முடியும், அதே நேரத்தில் சேவிங்ஸும் பண்ண முடியும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருக்கும் வீட்டில் என்ன நடக்குது, என்னென்ன பட்ஜெட்டுக்கு நம்ம எவ்வளோ ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு தெரியும். அதனால் பார்த்திங்கன்னா ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ அனாவசிய செலவு பண்ணாமல் வீட்டை ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த வீடியோ, இந்த Budget Planning உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.